கண்ணெதிரே தோன்றினாள்.
என்னோட மனசுக்குள்ள என் அம்மாவை நினைச்சு ரொம்ப அலைப்பாயுதுமா.
ம்
எனக்கு ரொம்ப வலிக்குதுமா. எவ்வளவு பெரிய கஷ்டத்தினாலும் தாங்கிக்கிறவன் நானு. இந்த விஷயத்துல நான் சுத்தமா உடைஞ்சிட்டேன்.
சக்தி, நீ ஏற்கனவே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்க. எதை பத்தியும் மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்காம இதுல இருந்து முதல்ல நீ வெளியில வரதுக்கு ட்ரை பண்ணு. உனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் சக்தி சொல்லுவேன். இந்த நிமிஷம் நீயும் நானும் பேசிட்டு இருக்கிறது மட்டும்தான் நிஜம். அடுத்த நிமிஷம் நம்ம வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கலாம். யாரும் இந்த உலகத்துல நிரந்தரமா இருந்துட போறதில்ல. அதே மாதிரி யாரோட விதியையும் யாராலையும் மாத்தி எழுத முடியாது. நாம எல்லாருமே இந்த உலகத்துக்கு வந்திருக்கிற ஒரு டூரிஸ்ட் மாதிரி தான். நாம வந்த டேட் மட்டும்தான் நமக்கு தெரியும். நாம எப்போ இந்த உலகத்தை விட்டு போக போறோங்கிறது நம்மள படைச்ச அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். சீதாவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலேயே கலப்படம் இல்லாத விஷயம்னா அது தாய்ப்பாலும் தாய்ப்பாசமும் மட்டும்தான். இப்ப உனக்கு என்ன, உன் அம்மா மடியில படுத்து தூங்கணும், அவ்வளவுதானே? உன்னோட அம்மா சீதாவா இப்ப நீ என்ன நினைச்சுக்கோ. என் மடியில படுத்து தூங்கு, வா. ம், கண்ணை மூடிக்கிட்டு நிம்மதியா தூங்கு சக்தி. எதை பத்தியும் யோசிக்காத.
அருண் இன்னைக்கு என்ன பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தாரே, ஆனா இப்ப வரைக்கும் அவரை ஆளை காணோம். வந்தாரா இல்ல வந்துட்டு போயிட்டாரான்னு எதுவுமே தெரியலையே.
சார் சார் சார், என் ஹஸ்பண்ட் அருண் என்னை பார்க்க வந்தாரா?
இல்லம்மா, யாரும் வரல.
இல்ல சார், இன்னைக்கு அவர் கண்டிப்பா வரேன்னு சொல்லியிருந்தாரு, அதனால தான் கேக்குறேன் சார். ஒருவேளை அவர் வந்த சமயத்துல நீங்க இல்லாம இருந்திருக்கலாம்ல. கொஞ்சம் வேற யார்கிட்டயாவது கேட்டு சொல்லுங்க சார், ப்ளீஸ்.
ஏம்மா, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? யாராவது வந்திருந்தாங்கன்னா வந்திருந்தாங்கன்னு சொல்ல போறேன். சும்மா திரும்ப திரும்ப அதே கேட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இந்த ஸ்டேஷனுக்கு யாரு வந்தாலும் அந்த தகவல்ல முதல்ல எனக்கு வந்துடும். நான் வரலன்னு சொன்னா அதோட விடுவீங்களா? அதை விட்டுட்டு பக்கத்துல இருக்கிற யார்கிட்டயாவது கேட்டு சொல்லுங்கன்னு எனக்கே ஆர்டர் போடுறியா?
சார், நான் அந்த மீனிங்ல கேட்கல. நான் கேட்டது உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா I am sorry sir.
உன் ஹஸ்பண்ட் ஏன் வரலன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரிலம்மா. அப்புறம் உன்னோட அப்பா தான் உனக்கு பெயில் அப்ளை பண்ணியிருக்காரு. அது இன்னும் ப்ராசஸ்ல தான் இருக்கு. உன்னோட ஹஸ்பண்ட் இப்போ வரைக்கும் வரல. இனிமே வந்தா கண்டிப்பா உனக்கு நான் தகவல் சொல்றேம்மா.
என் அருண் எதுக்காக இவ்வளோ நேரம் என்னை பார்க்க வரவே இல்லை? பெயிலுக்கு கூட அப்பா தான் அப்ளை பண்ணிருக்கிறதா இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. எதுவும் நடக்காதப்பவே மாமா என்னை பத்தி அருண் கிட்ட தப்பு தப்பா சொல்லி ஏத்தி விடுவாரு. இப்ப அத்தையும் இல்ல, நானும் இல்ல. அதனால அருண் கிட்ட இந்த விஷயத்துல என்னை எவ்வளவு தப்பு தப்பா சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிருப்பாரோ? அருண் என் மேல பாசமும் நம்பிக்கையும் வச்சிருந்தாலும் தொடர்ந்து ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்றப்போ ஒரு கட்டத்துக்கு மேல அது உண்மையா இருக்குமோன்னு அவங்களுக்குள்ளேயும் ஒரு சந்தேகம் வரும். அருணுக்கும் இப்ப என் மேல அப்படி வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. என்னை சுத்தி எல்லாரும் இருந்தும் நான் யாரும் இல்லாத அனாதையா நிக்கிறேன்.
ம், இந்நேரம் பிரஷர் ஏறி இருக்கணுமே. ஐயோ அம்மா, எல்லாரும் இங்க வாங்களே. எந்த வீட்லயாச்சும் இப்படி நடக்குமா? எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. என்ன பண்ணி வச்சிருக்கான்னு வந்து பாருங்களேன். ஐயோ வாங்க சீக்கிரம், சீக்கிரம் வாங்க.
என்ன அண்ணி, என்னாச்சு? ஏன் இப்படி வீடே இடிஞ்சு விழற மாதிரி கத்துனீங்க? என்னாச்சு அண்ணி?
என்னாச்சு இந்து, ஏன் இப்படி பதறி போய் நிக்கிற? என்ன நடந்துச்சு?
அண்ணி, என்ன அண்ணி, எதுக்கு இப்ப சம்மந்தம் இல்லாம பிரியாவை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க?
காரணம் தெரிஞ்சிருச்சுன்னா நீ ரெண்டு அடி சேர்த்து அடிப்ப ருத்ரா.
என்ன அண்ணி சொல்றீங்க?
அங்க பார், வேலை பார்த்த லட்சணத்தை. குக்கரை கேஸ் அடுப்புல வைக்க தெரிஞ்சவளுக்கு அதை ஒழுங்கா மூடி வைக்க தெரியாதா? கேஸ் கெட்ட வெளியில எடுத்து வச்சது ஞாபகமே இல்லாம அப்படியே வெறும் மூடிய மூடி வச்சுட்டு இவ பாட்டுக்கு போயிட்டா. பிரஷர் அதிகமாகி விசில் வர்றதுக்கு பதிலா கேஸ் கட்டு இல்லாம வெடிச்சு செதறி போய் கிடக்கீங்க. நல்ல வேளை நம்ம வீட்ல இருக்கிற யாரும் இந்த இடத்துல இல்ல. யாராவது ஒரு வேளை வந்து ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்துச்சுன்னா என்ன பண்றது ருத்ரா? வேலையில இவ்ளோ கவனக்குறைவாவா இருக்கிறது?
நான் கிச்சன்ல நின்னு காய்கறி தாமா கட் பண்ணிட்டு இருந்தேன். அடுப்புல குக்கர் வச்சது நான் இல்ல, சக்திமா.
பாத்தியா ருத்ரா, பிரியாவை நான் இவ்ளோ திட்டிட்டு இருக்கேன், நான் தான் பண்ணேன்னு ஒரு வார்த்தையாச்சும் ஒத்துக்கிறாளா இவ?
என்ன சக்தி, இவ்வளவு கேர்லெஸ்ஸாவா இருப்ப? மத்தவங்கள விடு, நீயே இந்த இடத்துல இருந்திருந்தா உனக்கு ஏதாவது ஆயிருக்குமே சக்தி.
கொஞ்ச நாளாவே நீ நீயாவே இல்ல சக்தி. ஏற்கனவே நமக்கு நேரம் சரியில்லாம இருக்கு. ஒண்ணு போக ஒண்ணு எல்லாமே தப்பாதான் நடக்குது. இந்த நேரத்துல நாம தான் ரொம்ப கவனமா இருக்கணும் சக்தி.
சார், நான் எல்லாத்தையுமே எடுத்து சரியா தான் மூடி வச்சேன். நான் மூடி வைக்கிறப்ப கேஸ் கட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு எப்படி இப்படி ஆச்சுன்னு எனக்கே தெரியல சார்.
மம்மி, இவ என்னைக்கு செஞ்ச தப்ப அக்செப்ட் பண்ணிருக்கா? நம்ம எல்லாரோட சைக்காலஜிய நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கா. எவ்வளவு தப்பு பண்ணாலும் உங்களை பார்த்து எமோஷன் ஆகி அழுதா நீங்க மன்னிச்சு விட்டுருவீங்கன்னு உங்க வீக்னஸ் அவளுக்கு நல்லா தெரியுது மம்மி. அதனாலதான் ஒவ்வொரு தடவையும் வேணும்னே தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கா.
ஏதாவது பணக்கார பையனை வளைச்சு போட வேண்டியது, அது மட்டும் நல்லா தெரியுதுல்ல. இங்க பிரியாக்கு விழுந்த அடி நியாயமா பார்த்தா உனக்கு தான் விழுந்திருக்கணும். நீ பண்ண தப்புனாலதான் அவளை அடிச்சிட்டு இருக்கேன். சமைக்க வேண்டிய நேரத்துல கிச்சன்ல இல்லாம அப்படி என்ன முக்கியமான வேலையா நீ வெளியில போன? பண்ற எல்லாத்தையும் பண்ணிட்டு எப்படி கொஞ்சம் கூட இப்படி வெக்கமே இல்லாம எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுன்னு கூலா பதில் சொல்ற? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. ஆனா உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் திரும்ப திரும்ப நீ அதே தான் செஞ்சிட்டு இருக்க. நம்மளோட உயிரை எடுக்கிறதுக்காகவே எங்க இருந்தா வந்து சேர்ந்தாலோ தெரியல.
அண்ணி, கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? எதுக்கு இப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டிட்டு இருக்கீங்க? நான் தான் கொஞ்ச நாளைக்கு சக்தி எந்த வேலையும் செய்ய வேண்டாம்னு சொன்னேன்ல. ஏற்கனவே அவளோட அம்மா இறந்த சோகத்துல அவ அப்செட்டா இருக்கா. அதுக்கப்புறமா எதுக்கு அவளை இதையெல்லாம் பண்ண சொல்றீங்க?
ஆ,
இவளை யாரு ருத்ரா அதையெல்லாம் பண்ண சொன்னது? எதுக்கு எடுத்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வந்து நம்ம சொல்றதெல்லாம் கேட்கவே கூடாதுங்கிறதுக்காகவே அவளா இழுத்து போட்டு எல்லா வேலையும் நான் தான் பண்றேன்னு சீன் போடுவா.
ஒரு ப்ராப்ளம் எதனால வந்துச்சுன்னு தெரியாம எப்ப பார்த்தாலும் சக்தியை குறை சொல்லாத இந்து.
என்ன ம் காத்து மறுபடியும் அந்த பக்கம் அடிக்குது? முதல்ல உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒழுங்கா முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. என்ன நடந்துச்சுன்னு முழுசா எதுவுமே தெரியாம சபையில வந்து பஞ்சாயத்து பண்ணாதீங்க. என்ன
இப்பெல்லாம் ஒரு சின்ன சத்தம் கேட்டா கூட சிவா அப்செட் ஆயிடுறான். ஏற்கனவே சக்தி என்ன காரியம் பண்ணாலும் அது சிவாவுக்கு பிடிக்கல. இப்ப இது வேற தெரிஞ்சதுன்னா இன்னும் அதிகமா சிவா எமோஷனல் ஆகி கோவப்படுவான். நீ புரிஞ்சுக்கோங்க. பிரியா, இனிமே கொஞ்ச நாளைக்கு கிச்சன்ல சக்தி எந்த வேலையும் செய்யக்கூடாது. கிச்சன் வேலை மொத்தமும் நீயே பாத்துக்கோ.
சரிங்க மேடம்.
இப்போ இங்க நடந்தது மட்டும் சிவாவுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த சக்தியை உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பான்.
அனிதா, சிவா இப்ப இருக்கிற கண்டிஷன்ல இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் சொல்லி சிவாவை இன்னும் அதிகமா டென்ஷன் ஆக்காத. அது அவனோட ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிடும். அண்ணி, இங்க நடந்தது எதுவுமே சிவாவுக்கு தெரிய வேண்டாம். அப்புறம் இருக்கிற பிரச்சனையில இது இன்னும் பெரிய பிரச்சனையா மாறிடும்.
என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் வேணும்னு எதுவுமே பண்ணல.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் கேஸ் கட்டை எடுத்து மூடிக்குள்ள வச்சு சரியாதான் மூடி வச்சேன்.
ஆரம்பிச்சிட்டியா தாயே? முதல்ல ஒரு தப்பு பண்ணா அத ஆமா நான் பண்ணேன்னு ஒத்துக்கிறதுக்கு பழகிக்கோ. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் உன் மேல எந்த தப்புமே இல்லாத மாதிரி இங்க இருக்கிற நாங்க எல்லாரும் தான் உன் மேல வேணும்னே பழிய போடுற மாதிரி சீன் கிரியேட் பண்ணாத என்ன?
அண்ணி. ம்
ஆமா, ஆ உனா ஏதாவது சொல்லி என் வாய் அடைச்சிரு என்ன? இவளுக்கு ரொம்ப பயம் விட்டு போச்சு ருத்ரா. திடீர்னு அழுவுறா, திடீர்னு சிரிக்கிறா. யாராச்சும் ஏதாவது கேட்கலான்னு போனா அப்படியே முறைச்சு பாக்குறா. போதா குறைக்கி கத்தி எடுத்து நம்ம சந்தோஷ வேற கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சிருக்கான். இப்ப இதுல இந்த பிரச்சனை வேற. இங்க பாரு, இவளோட விஷயத்துல நீ ஸ்ட்ராங்கா ஒரு முடிவு எடுக்காத வரைக்கும் இவ இப்படியேதான் ஆடிட்டு இருப்பா ருத்ரா.
சரி, இது வரைக்கும் நடந்து முடிஞ்சதை பத்தி இனிமே யாரும் எதுவும் பேச வேண்டாம். சக்தி, இதை பாருமா, இனிமேலாவது பார்த்து கொஞ்சம் கவனமா இரு.
என்னமோ பண்ணுங்க, நான் சொல்றதெல்லாம் இப்ப உங்க யாருக்கும் புரியாது. ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் எல்லாருமா சேர்ந்து வருத்தப்படதான் போறீங்க.
இந்து,
அண்ணி.
மற்ற காம்படிட்டர்ஸை பார்த்து பொறாமப்படுறதுனாலயோ இல்லைனா மீடியாவும் பத்திரிகையும் நம்மளை பத்தி பெருமையா பேசுறதுனாலயோ நம்ம கம்பெனி வளர்ச்சி அடைஞ்சிடுச்சுன்னு நினைச்சா அது மிகப்பெரிய முட்டாள்தனம். எந்த தொழில் செஞ்சாலும் அதுல ஒரு நேர்மையும் நியாயமும் இருக்கணும். புரிஞ்சதா? யார் பண்ணி மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, உள்ள வரும்போது டோரை தட்டிட்டு வரணும்னு கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லையா?
யார் பண்ணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? யோ யோ,
யாராவது இவனை காப்பாத்தணும்னு நினைச்சீங்க, அப்புறம் உங்களுக்கு இதே நிலைமை தான். இப்ப நான் இருக்க கொலை வெறிக்கு அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஹலோ, நீ என்ன பெரிய ரவுடியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க ஆபீஸ்க்கே வந்து எங்க பாஸ் மேல கைய வச்சிருப்ப. உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் போலீஸ்ல தான் புடிச்சு கொடுக்கணும். இரு, கால் பண்றேன்.
யோ நிறுத்தியா? உங்க எல்லார் முன்னாடியும் இவன் மேல கை வச்சதுக்கு உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருதே. இந்த ராஸ்கல் என் பொண்டாட்டி மேல கை வச்சு என்னோட வாழ்க்கையில விளையாடி இவனால எங்க அம்மா செத்து என் பொண்டாட்டி திவ்யாவும் இப்ப ஜெயில இருக்கா. இன்னைக்கு என் குடும்பமே சுக்குநூறா உடைஞ்சு நடு ரோட்ல நான் பைத்தியக்கார மாதிரி திரியிறேன். இதுக்கெல்லாம் காரணம் இவன் தான். இவனை நான் சும்மா விட மாட்டேன்.
நீ என்ன பைத்தியமாடா? ஏன்டா அப்படி என்கிட்ட நடந்துக்கிற? என் ஆபீஸ்ல வேலை பார்க்குற எல்லாரையுமே என் குடும்பத்துல ஒருத்தங்களாவும் கூட பிறந்த சகோதரியாவும் தான் பாப்ப. நீ என்னடானா இங்க வந்து என்னென்னவோ உளறிட்டு இருக்க. வெளியே போடா, கெட் அவுட்.
ஆ, நீ உன்கிட்ட வேலை பார்க்கிற எல்லா பொம்பளைங்களையும் உன் குடும்பத்துல ஒருத்தையா தாண்டா பாக்குற. ஆனா தப்பான கண்ணோட்டத்துல அவங்க எல்லாரையும் வேற ஸ்தானத்துல வச்சு பாக்குற. உன்னெல்லாம் அப்படியே சும்மா விட்டா இதே மாதிரி இன்னும் எத்தனை பேரோட லைஃபை கெடுத்து குட்டிச்சவராக்க போறியோ. நீலாம் இனிமே உயிரோட இருக்கவே தகுதி இல்லடா. உன்ன
மனுஷனாடா நீ? கட்டின பொண்டாட்டிய சரியா பாத்துக்கிறதுக்கு யோகிதா இல்ல, என்கிட்ட வந்து உளறிட்டு இருக்க. உன்ன மாதிரி மனுஷன் கூட எல்லாம் எந்த பொண்ணுடா கல்யாணம் பண்ணிட்டு வாழ்வா? உன் கூட குடும்பம் நடத்துறதுக்கு அந்த ஜெயில் எவ்வளவோ பரவாயில்லன்னு தான் ஜெயிலுக்கே போயிட்டா. செக்யூரிட்டி
செக்யூரிட்டியை கூப்பிட்டா நான் சும்மா விட்டுருவானா? உன்னை என்ன பண்ற பாருடா. உன்ன விடுங்க, விடுங்கன்னு சொல்றல.
இவனை யார் உள்ள விட்டது? யார் என்னன்னு விசாரிக்காம யார வேணா விட்டுருவியா? இந்த மாதிரி இன்னொரு தடவை ஆச்சுன்னா உன்னை வேலை விட்டு தூக்கிடுவேன். இந்த ஆளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளு.
இங்க பாரு, உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
மீறி ஏதாவது பிரச்சனை பண்ணான்னா அவனை அப்படியே கேட்ல கட்டி போட்டுரு.
விடுங்க.
அப்புறம் போலீஸ வர வச்சு புடிச்சு கொடு.
ஏய்.
அப்பதான் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு புத்தி வரும்.
நம்ம வெளியே போய் தேடலாம் வாங்கம்மா.
இன்னொரு வாட்டி இந்த மாதிரி டிராமா பண்ணிட்டு தெரிஞ்ச அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இது கரன்சி கிடையாது, கலர் பேப்பர்.
நேத்ரான்னு ஒருத்தவங்க வந்துதான் இதெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க.
நம்ம வீட்டுக்கு நேத்ரானே யாராவது வந்தாங்களா?
குக்கரை கேஸ் அடுப்புல வைக்க தெரிஞ்சவளுக்கு அதை ஒழுங்கா மூடி வைக்க தெரியாதா?
என்ன என்னைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணாத சிவா சார் இப்ப என்னடானா அதிசயமா கால் பண்றாரு. என்னவா இருக்கும்? ஹலோ சொல்லுங்க Siva sir.
ஹலோ Sakthi, hello Sakthi, hello Sakthi, Sakthi, நான் பேசுறது உனக்கு கேக்குதா?
Hello hello sir, hello Siva sir, எனக்கு நீங்க பேசுறது நல்லா கேக்குது சார். சொல்லுங்க Siva sir.
சக்தி, சக்தி, என்னை காப்பாத்து சக்தி, என் உயிருக்கு ஆபத்து இருக்கு.
Sir hello Siva sir, என்ன சொல்றீங்க? உங்களுக்கு என்ன ஆச்சு?
சக்தி, நீ என் ஒய்ஃபுங்கிறது எல்லாமே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு சக்தி. எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. நான் உன்னை கல்யாணம் பண்ணது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா ஒரு வீட்டுல இருந்தது எல்லாமே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு சக்தி.
சிவா சார், நீங்க பேசுறது எல்லாமே எனக்கு கேக்குது. நீங்க பதட்டப்படாம பொறுமையா பேசுங்க சார். நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? Hello hello hello.
hello hello Sakthi, நான் சொல்றது உனக்கு கேட்கலையா? எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்ததும் நீ நானும் ஒண்ணு சேர விடாம பண்றாங்க.